மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளிச் செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் எது தரிசனம் முதலில் தரிசனம் என்ற வடமொழி பதத்தின் தமிழாக்கம் பார்த்தல் எனப்படும் நீ எதை பார்க்கின்றாய் மகனே கோவில்கள் குளங்கள் சமாதி ஸ்தலங்கள் பக்தி யோகம் ஞானம் என்ற படிநிலையில் மூச்சு வாசி சக்கரம் கண்கள் புருவமத்தி ஆழ்நிலை என்று எதை நீ பார்த்தாலும் அது ஒடுக்கம் என்ற தரிசன மகாஸ்ரீ சூரிய தரிசனம் என்பது ஓங்குதலுக்கான பிரம்மாண்டம் நீ பார்க்கும் தரிசனம் ஒடுக்கம் ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஒடுக்கம் என்பது இது மட்டுமே சரி என்ற இருமாப்பு ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி ஓங்குதல் என்பது உன்னை பார்த்து இருக்கும் மகா கால சாட்சி சாட்சியை உணர்வதை உணர்வு நுட்ப ஓங்குதல் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் அந்த எல்லைக்குள் தவழும் அனுபூதி ஏற்படும் மகா ஸ்ரீ சூரிய தரிசனம் எதையெதையோ பார்ப்பதல்ல பார்த்து இருக்கும் காலாதீத யுக பிரம்மாண்ட கல்பாந்த அனுபவமே மகாஸ்ரீ சூரிய தரிசனம் பாருங்கள் பகிருங்கள் அதிருங்கள் உணருங்கள் ஓங்குங்கள் சகலமும் சித்தி பெறும் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் காலத்தின் பார்வை ஒன்றே காருண்ய தரிசனம் என்னும் சீலம்தான் ஓங்குதல் அந்தச் செழுமையே பிறவி பயனின் மூலமாய் நிறைந்து நிறைவை முழுமையாய் நிரப்பி அதிரும் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே கோலமே பிரம்மாண்டத்தின் கண்ணுதல் முதல் கோலமே பிரம்மாண்டத்தின் கண் முதல் தரிசனம் தானே சகலமும் சித்தி பெறும் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் மகாஸ்ரீ சூரிய தரிசனம் விருத்தம் இரண்டு கண்களால் கண்ணை கண்டு காணாத காட்சி கண்டேன் மாணாத காட்சி கண்டேன் கண்டே பாடி பாடே பங்கள பாடி பரவச தெளிவு கொண்டேன் பரவச தெளிவு கொண்டேன் கண்களால் கண்ணை கண்டு கண்ணை கண்டு காணாத காட்சி கண்டே காட்சி கண்டே கண்களால் உம்மை பாடி உம்மை பாடி பரவச தெவுகண்டே ம தெளிவுண்டே என்னமாய் வாழும் எழிலே என் குரு தேவதேவே குரு தேவதேவே என்னமா குரு தேவதேவே குரு தேவதே அண்ணழுலில் நாளும் ஆடிடும் பிள்ளை நானே எண்ணமாய் வாழும் வாழும் என் குரு தேவதேவே என் குரு தேவதே அண்ணலும் நிழலில் நாளும் அண்ணலும் நிழலில் நாளும் ஆடிடும் பிள்ளை பிள்ளை நானே ஒன்று സൂര്യ ശ്രീ സൂര്യദർശനം വിശ്വരൂപദർശനം വേഡേ ഓടം വേഡം എല്ലാ வேதமும் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் வேடமும் ஓடும் எல்லா வேதமும் ஸ்வ அரூபம் பாடமும் நடத்தும் காலம் பார்த்தலே விஸ்வரூபம் நீ தொடங்கி மறக்கும் திருக்காலதீட்சை பரிசை தேடனீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே தேடனி தொடங்கி மறக்கும் திரு கால பரிசை நாடவை தருளும் நொடிதா நிகழ்கால இருப்பின் அதிர்வே మహాశ్రీ సూర్య దర్శనం విశ్వరూప మహత్వం వేడము మూడం ఎలా వేదము మూడం వేడము మూడం ఎలా వేదము మూడం జ్ఞాన పాడము నడతుం కాలం పార్తలే

தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருணும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வு தேட நீ தொடங்கி மறக்கும் திருக்கால தீட்சை பரிசை நாடவை தருளும் நொடிதான் நிகழ்கால இருப்பின் அதிர்வே சகலமும் சித்தி பெறும்